எங்களை மாதிரி பேச்சாளர்கள் நிறைய விஷயம் சொல்வோம். I am very sorry to say this. Hearsay. 90% பேச்சாளருடைய பேச்சு ஹியர்சே, காதால கேட்டது. அவங்க ஒரு புத்தகத்தை தேடி படிச்சிருப்பாங்கன்னு கேரண்டி கிடையாது. எங்கள் தொழில் ரகசியத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன், தப்பாக நினைக்காதீங்க. அவங்க சொன்னதாலேயே அது முழுசாக உண்மைன்னு நம்பிடாதீங்க. யார் சொன்னாலும் மறுபடியும் நீங்கள் போய் சர்ச் போட்டு பாருங்க, அது உண்மையா இல்லையான்னு வெரிஃபை பண்ணிட்டு அடுத்த ஆளுக்கு சொல்லுங்க. ஏன் தெரியுங்களா? இன்னைக்கு வெரிஃபை பண்ணாமையே பல விஷயங்களை நம்ம சொல்றதுனால பல பொய்கள் உண்மைகள் போல் ஆகிவிட்டன. பல பெரிய மனிதர்கள் சொன்ன உவமைகள் கூட, மிக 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 பெரிய மனிதர்கள் சொன்ன விஷயங்கள் கூட விஞ்ஞானத்துக்கு பொருந்தாத அபத்தமான விஷயங்கள். எனக்கு சொல்றதுல எந்த தயக்கமும் கிடையாது. நிறைய சமய நூல்களில் மேற்கோள்களாக, பல மதங்களில் மேற்கோளாக காட்டப்பட்ட பல விஷயங்கள் கூட முற்றிலும் விஞ்ஞானத்துக்கோ அறிவுக்கோ பொருத்தம் இல்லாதது. நாம் மதத்தின் மீது உள்ள பயத்தாலும், ஏற்கனவே அவை மீது நமக்கு இருக்கிற ஒரு அச்சத்தாலும், அவை மீது நமக்குள்ள பிடிப்பாலும், பழைய இளம் வயதில் கேட்ட விஷயங்களை முழுமையாக நிஜம் என்று நம்பிக்கொண்டு அதிலிருந்து மீறி சிந்திப்பதற்குரிய தைரியத்தை நாம் பெறுவதில்லை. வாழ்க்கை வீணாப்படும். ஒரு உதாரணம் சொல்லட்டுமா உங்களுக்கு? சமய இலக்கியங்கள்ல ஒரு உதாரணம் எழுதியிருக்கிறான். என்ன தெரியுங்களா? புழுவை கொட்டி கொட்டி குளவி ஆக்கிட்ட மாதிரி அப்படின்னு ஒரு பொன்மொழி இருக்கு. எந்த புழுவையும் கொட்டி எவனும் குளவி ஆக்க முடியாது, தெரிஞ்சுக்கோங்க. நீங்க விலங்கியல் படிச்சவங்களை போய் கேளுங்க, எந்த புழுவை கொட்டி கொட்டி குளவி ஆக்கின மாதிரி அப்படின்னு. இதை பேஸ் பண்ணி நிறைய இலக்கியம் வந்திருக்கு, கவிதை வந்திருக்கு. அதெல்லாம் ரசிக்கலாம். எப்படி தெரியுமா ரசிக்கணும்? இது கவிதையில் இருக்கு, இது இலக்கியத்தில் இருக்கு, அதை என்ஜாய் பண்றோன்றதோடு நிறுத்திடணும். ஒரு உதாரணம் சொல்ற பாருங்க. கம்பராமாயணத்தில் இல்லை, ஆனால் வேற ஒரு ராமாயணத்தில் இருக்கு. என்ன தெரியுங்களா? சீத்தை அசோகவனத்தில் உட்கார்ந்துருக்கா. அவர் ராமனையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறா. அப்ப ராமனையே நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த குளவி இருக்கு இல்லையா, அந்த குளவி சுத்தி வருது. அதெல்லாம் கம்பன்ல இருக்கு. அந்த குளவி இப்படி ஒரு சவுண்டு கொடுத்து சுத்தி வருது. அப்ப சீத்தை சொல்றா, இந்த குளவி இப்படி சுத்தி வருது, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அப்படிங்கிறா. பக்கத்துல இருந்த திரிஜடை, அந்த குளவி உனக்கு காது கிட்ட வந்தா நல்ல செய்தி வரப்போக போகுது அப்படின்னு சொல்றா. இந்த நடுவுல ஒரு கதை, அது கம்பன்ல கிடையாது. இப்ப நான் சொல்ல போற கதை அது கம்பன்ல கிடையாது. என்ன தெரியுங்களா? குளவிக்கு ஒரு இயல்பு உண்டு. அதாவது புழு அப்படி இருக்கும். அந்த புழுவை குளவி என்ன பண்ணும், கொட்டிட்டு அந்த சவுண்டு கொடுத்து சுற்றி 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 வரும். இந்த புழு உடனே அந்த குளவியவே நினச்சிக்கிட்டே இருக்கும். அப்படியே நினைக்கிறதால இந்த புழு குளவியா மாறிடும் அப்படின்னு திரிஜடை ஒரு கதை சொல்றா.
ஆச்சுங்களா? இதை சொன்ன உடனே சீதா அழ ஆரம்பிச்சாலாம். இது கவிதையா மட்டும்தான் நீங்க என்ஜாய் பண்ணணும், சயின்ஸ் கிடையாது இது. சீதை அழுதாளாம். ஏன் அழறேன்னு கேட்டான். இல்லை, எனக்கு பயமா இருக்கு, நான் 24 மணி நேரமும் ராமனையே நினைச்சிக்கிட்டு இருக்கிறதால திடீர்னு நான் ராமனா மாறிடுவனும். ஏன், அதுல என்ன பிரச்சனை? அப்புறம் ராமரை பார்த்தாலும் லைஃப் பிரயோஜனம் இல்லை. நான் ஒரு ராமர், அவர் ஒரு ராமர், அப்ப ரெண்டு பேருக்கு மறுபடியும் குடும்பம் நடத்துறதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிடும் இல்லை. அப்ப நான் அவரையே 24 ஹவர்ஸ் நினைக்கிறதால நான் ராமனா ஆயிடுவனோ அப்படின்னு கேட்டாலாம். அப்ப திருஜடை சொன்னாலாம், ஒன்றும் கவலைப்படாத, 24 ஹவர்ஸ் அவர் சீதையவே நினைச்சுக்கிட்டு இருக்கிறதால அவர் சீதையா மாறி இருப்பாரு, நாங்க கல்யாணம் பண்ணி வச்சிடுறோம்னாலாம். இது வந்து நீங்க என்ஜாய் பண்ணணும். எதுக்கு தெரியுமா? ஒரு கவிஞனுடைய கற்பனை, ஒரு பொயட்ரி, பொயட்ரியில் சொல்லப்படுற மிகைப்படுத்தப்படுகிற ஒரு செய்தி, இதோடு நிறுத்திடணும். எனக்கு என்ன வருத்தம் தெரியுங்களா? முட்டாள்தனமா இது அப்படியே சயின்டிபிக்கா ட்ரூத்னு எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்காக they are spoiling the religion, they are spoiling the entire society. எப்படி தெரியுங்களா? கவிஞன் கற்பனையில் சொல்லுகிற விஷயங்களை விஞ்ஞானபூர்வமானது என்று நிரூபிக்க முயற்சி செய்து அதன் மூலம் மிகப்பெரிய விபத்தை மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துகிறோம். அவன் கற்பனைக்கு பாடுவான், மிகைப்படுத்தி பாடுவான், பொயட்ரியா என்ஜாய் பண்ணணும், அதோட நிறுத்திடணும். It is not true, அது உண்மை இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நான் சயின்ஸ் சொல்லட்டுமா? எப்படி சார் அந்த புழுவுக்கும் குளவிக்கும் என்ன சார் சம்பந்தம்னு கேட்டால், நீங்கள் விலங்கியல் படித்து ஒரு மனிதனுடைய புஸ்தகத்தை எடுத்து படிங்க. நான் படித்த புஸ்தகம் ஏழாவது அறிவு அப்படின்னு ஒரு புஸ்தகம். யார் ஏழாவது அறிவு? இவரோடது இல்லை, இல்லை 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 இல்லை, நம்முடைய இறையன்பு சார் புஸ்தகம் இல்லை, வேற ஒருவர் எழுதியிருக்கிறார், இலங்கைக்காரர் ஒருத்தர் எழுதியிருக்கிறார். அந்த புஸ்தகத்தில் ரொம்ப இயற்கை சூழல் பற்றி நிறைய அதிசயமான கட்டுரையெல்லாம் அவர் எழுதியிருக்கிறார். அவர் அதில் எழுதுறார் விலங்கியல். அவர் என்ன எழுதுறார் தெரியுங்களா? அது பாருங்க, அரளி செடி. அந்த அரளி செடியில் இந்த பச்சையாக முதல்ல அந்த புழு உண்டாகும். ஒரு சீசன் கரெக்டாக வந்தோடனே அந்த புழு என்ன பண்ணும்? அந்த இலையை கடிக்கும். அந்த இலையை கடித்து சாப்பிட ஆரம்பிக்கும். அந்த இலையெல்லாம் கடிக்கிறது தான் அந்த பூச்சியோட வேலை. இங்கே பாருங்களேன், இந்த இலையை கடித்த உடனே இந்த இலையெல்லாம் செத்து போகுது இல்லை. அதை கடவுள் அல்லது இயற்கை எப்படி படைச்சிருக்காரு பாருங்க. இது கடிச்ச உடனே அதுக்குள்ளேருந்து ஒரு வாசனை வரும். அது வாசனை இல்லைங்க, ஆம்புலன்ஸை கூப்பிடுதுன்னு அர்த்தம். I am serious, save me. இப்போ போலீஸுக்கு 100 சொல்லட்டுங்கிறான் பாருங்க. அரளி இலை போலீஸை கூப்பிடுது. என்ன, இந்த புழு என்னை கடிச்சு கொல்லுது, என்னை இல்லாமல் ஆக்கிரும், நான் மொத்தமாக இல்லாமல் போயிடுவேன் அப்படின்னு அது ஒரு ஸ்மெல்லை மெதுவாக அப்படி வெளியே விடும். இந்த ஸ்மெல்லுக்கு எது அட்ராக்ட் ஆகும் தெரியுங்களா? குளவி.
ஓ, அப்ப இங்க புழு இருக்குது, அது இலையை கடிச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு நேராக அதை நோக்கி வரும். வந்து என்ன பண்ணும் பாருங்க, அந்த இலை மேல அந்த புழு உட்கார்ந்து இருக்குது. இந்த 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 ஹெலிகாப்டர் லேண்ட் ஆகுது இல்ல, அதே மாதிரி அந்த குளவி அப்படியே லேண்ட் ஆகி தன்னுடைய பிறப்புறுப்பின் மூலம் முட்டைகளை அந்த புழுவுக்குள் செலுத்திவிடும். அந்த புழு வேற, அந்த புழுவுக்குள் அந்த முட்டைகளை, தன்னுடைய இனத்தினுடைய முட்டைகளை செலுத்திடும். ஏன் செலுத்துது? சந்ததி விருத்தி ஆகிறதுக்கு. அப்புறம் என்ன பண்ணு, இந்த புழுவை தூக்கிட்டு போய் வேற ஒரு இடத்துல வச்சு சுத்திலும் களிமண்ணை போட்டு அப்பி அது கூடு கட்டும். நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம், புழுவை தூக்கிட்டு போய் வச்சுது குளவி அதையே ரீங்காரமிட்டது, அதனால இது குளவியினால இந்த புழு அதையே நினைச்சு குளவியா வெடிச்சுக்கிட்டு ஒரு நாள் வருது. இல்லை, அந்த புழுவுக்குள்ள தன்னுடைய முட்டையை வச்சிருக்கிறதால இந்த முட்டை உள்ள வெடிச்சு அதுலேருந்து அதனுடைய புழு வரும்போது இந்த புழுவை சாப்பிட்றதுக்கு வச்சிருக்கு. அந்த அந்த கூட்டுக்குள்ள இதை உட்காந்துருக்குல்ல புழு, அதுக்கு சாப்பாடு வேணும் இல்ல, அந்த சாப்பாடா இந்த புழுவை வச்சிருக்கு. அதுங்கெல்லாம் இதை தின்னுட்டு பக்குவமான உடனே அதை வெடிச்சுக்கிட்டு குளவியா வெளியில கிளம்பிடும். குளவியிலிருந்து தான் குளவி பிறக்கிறது. அது புழு தன் நினைவினால் குளவியாகவில்லை, அது புழுவை ஒரு இடத்தில் வைத்து பொத்துகிறது என்கிற வரையில் விஞ்ஞானம் ஒத்துக்கொள்ளுகிறது. ஆனால் நினைப்பால் குளவியாகிறது என்பதை விஞ்ஞானம் மறுக்கிறது. இப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், கவிதையை கவிதையா ரசிக்கணும், சயின்ஸை சயின்ஸா புரிஞ்சுக்கணும். எனக்கு பெரிய வருத்தம் தெரியுங்களா, கவிதையை சயின்ஸா கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு என்ன பண்றாங்க எல்லா மதங்களுமே, என் வார்த்தை ரொம்ப கடுமையான வார்த்தை, நான் எந்த மதத்தையும் பர்டிகுலரா சொல்லலை, கவித்துவமான ஓமைகளை விஞ்ஞானமா நினைச்சுக்கிட்டு எல்லா மதங்களுமே தவறான செய்திகளை பரப்புகிறார்கள். அப்ப தெளிவு வரணும். அதை தான் சொல்றேன், நீ உன் மத நூல்களை படித்தால் மட்டும் போதுமா, அதன் முழு உண்மைகளையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனை படிச்சுட்டு எவனோ சொன்னான்னு ஹியர்ஸே யாரோ சொன்னதை கேட்டுட்டு வாந்தி எடுக்காத. குறைஞ்சபட்சம் உனக்கு தெரியாத விஷயத்தை வாட்ஸ்அப்லயாவது அனுப்பாது. அது சயின்ஸா இல்லையானே தெரியாமையே நீ போட்டுக்கு போடுற, நீ போட்டு கட்டிக்கிற, என்ன வேணாலும் போட்டு அடுத்த ஆளுக்கு அனுப்பி விடுற. இதனால என்ன நன்மை இருக்கு? ஒரு முட்டாள்தனமான செய்தியை நீ கருவியாய் இருந்து கொண்டு மற்றவருக்கு பரப்புவதால இந்த தேசத்துல அறிவு வளர முடியுமா? படித்தால் மட்டும் போதாது, அதனுடைய உண்மை என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். இது எங்கிருந்து சொல்லப்பட்டது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இப்படி எல்லா வகையிலேயும் நம்முடைய கல்வியை நாம் அறிவை வளர்த்து கொண்டு போக வேண்டும். இன்னொன்று சொல்லட்டுமா, இந்த நாட்டில் ஒரு அபிப்பிராயம் இருக்கு, பள்ளிக்கூடத்துக்கு, அது அழகா ஐயா கூட சொன்னார், காமராஜருடைய வாழ்க்கையிலேருந்து, பள்ளிக்கூடத்துக்கு போகலன்னா அவனுக்கு அறிவு கிடையாது அப்படின்னு. இப்போ புதுக்கவிதையில் ஒருத்தன் ரொம்ப பிரமாதமாக எழுதியிருந்தான், 2 வரி, படித்தவன் பாடம் நடத்துகிறான், படிக்காதவன் பள்ளிக்கூடம் நடத்துகிறான்.
பள்ளிக்கூடமே போகாதவங்க எவ்வளோ பேர் ஸ்கூல் வச்சுருக்காங்க தெரியுங்களா? ஈரோடு பக்கம் போய் பாருங்க, நாமக்கல் பக்கம் போய் பாருங்க. நேற்று வரைக்கும் வெவ்வேறு தொழிலில் இருந்தவங்க பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த பண்ணையை விட இந்த பண்ணை பரவாயில்லை அப்படின்னு முடிவு பண்ணி, கோழி பண்ணை மாதிரி இதுவும் லாபகரமாக இருக்குது அப்படின்னு அவங்க ஒன்றும் பெருசாக ஸ்கூலுக்கே போயிருக்க மாட்டாங்க. அவங்க 2 ஹெட்மாஸ்டர் போடுவாங்க, 2 ஆளை போடுவாங்க, கரெக்டாக வருவாங்க, எல்லாம் பார்த்துட்டு அவங்க பாட்டு காரில் ஏறி போயிட்டே இருப்பாங்க. அவங்க படிக்கவே இல்லை, but they are minting money. அதை நான் நியாயப்படுத்தவும் இல்லை, விமர்சிக்கவும் இல்லை. நான் சொல்ல வந்தது ஒரு செய்திக்காக மட்டும்தான். அதாவது பள்ளிக்கூடத்தில் போய் படித்தா மட்டும்தான் அது படிப்பு, அதை தவிர வேற ஏதாவது தெரிஞ்சிருந்தா அது படிப்பே இல்லைன்னு. ஜெயகாந்தன் என்னங்க படித்தாரு? மபொசி என்னங்க படித்தாரு? ஐயா மபொசி மாதிரி ஒருத்தன் தமிழில் பேசிட முடியுமா? அவர் வெறும் கம்பாசிடர், அச்சு கோக்குற கம்பாசிடர். அச்சு கோக்குற போது சேர்த்து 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 தமிழ் படிச்சுட்டு அந்த படிப்பை வச்சு அவர் சிலப்பதிகாரம் பேசின மாதிரி MA PhD படிச்சவங்க கூட பேச முடியல. யாரு? ஐயா மபொசி, சிலம்பு செல்வர். எவ்வளவு பெரிய அறிவு. ஜெயகாந்த் எந்த பள்ளிக்கூடத்துக்கு போனாரு? சரி, பாரதியே நீங்க ஒரு அளவு படிச்சிருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லல, ரொம்ப ஆழமான படிப்பு அல்ல. அதை பாரதி சொல்றாரு, திருவாவடுதுறை ஆதீனத்தில் உனக்கு பட்டம் கொடுக்குறாங்க வா அப்படின்னு உவே சாமிநாதர் எழுதுறாரு. எனக்கு கூச்சமாக இருக்கிறது, என் கல்வி குறைவானதுன்னு பாரதி. என் கல்வி குறைவானது, ஒரு மடத்தில் வந்து விருது பெறுகிற அளவுக்கு எனக்கு கல்வி பத்தாது பாரதி சொன்னாரு. நான் எதுக்கு சொல்ல வரேன், நீ எம்ஏன்னு டிகிரி வாங்கினாலோ, இப்போ எங்களையே பல பேர் சொல்லுவாங்க என்ன தெரியுமா, அந்த MA PhD முடிச்சு யூனிவர்சிட்டியில் வேலை பார்க்குறவங்கெல்லாம் என்ன சார் அவங்கெல்லாம் மேடையில் பேசுகிற, ஆஃப்டர் ஆல் பட்டிமண்டப ஸ்பீக்கர்ஸ், ஆஃப்டர் ஆல் பட்டிமண்டப ஸ்பீக்கர்ஸ். ஒரு அக்கிரமம் சொல்லட்டுமா? சுகி சிவத்தின் சிந்தனைகள்னு PhD பண்ணி 3 பேர் டாக்டரேட் வாங்கிட்டான். எனக்கு டாக்டரேட் கொடுக்கல இன்ன வரைக்கும், எந்த யூனிவர்சிட்டியும் டாக்டரேட் கொடுக்கல. திருமலை நாயக்கர் கல்லூரியில் ஒரு பொண்ணு வேலை பார்க்குது, அதுதான் எனக்கு கொண்டாந்து முதல்ல கொடுத்தது. சார் உங்கள் விஷயத்தில் நான் PhD பண்ணியிருக்கேன் புஸ்தகம் அப்படின்னு கொண்டாந்து கொடுத்தது. என்னம்மா என் விஷயத்தில் நீ PhD பண்ணியிருக்கியா அப்படின்னு அது ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். அப்புறம் மறுபடியும் விசாரிச்சா 3 பேர் டாக்டரேட் வாங்கியிருக்கிறாங்க சுகி சிவத்தின் எழுத்துக்கள், சுகி சிவத்தின் சிந்தனைகள் அப்படின்னு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, டாக்டரேட் வாங்குறதான் பெருசுன்னா டாக்டரேட் வாங்குறதை எழுதுறவன், நான் என்னை பெருமைப்படுத்திக்கிறதுக்காக சொல்லலை, நான் BA BL that is different. எதுக்கு சொல்ல வரேன், MA PhD படித்த யூனிவர்சிட்டி பேராசிரியர்கள்லாம் எங்களை எப்படி சொல்லுவாங்க சார், அவங்களாம் பட்டிமன்றத்தில் என்னமோ ஜனரஞ்சகமாக ஜனங்களுக்கு ஏதோ விட்டடிச்சிட்டு போகிற ஆளுங்க சார், டெப்த்து பத்தாது. இவங்க 300 கிலோமீட்டர் ஆழத்தில் இருக்கிறாங்க, நாங்களாம் டெப்த்து பத்தாது. ஒரு வரி எங்களை மாதிரி எழுத முடியாது, ஒரு வரி எங்களை மாதிரி எழுத முடியாது. சில வார்த்தைகளை அப்படியே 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 புரட்டி போடுற மாதிரி எழுதுவோம். ஏன்? ஒரிஜினாலிட்டி.
என்னுடைய மனசே மந்திரசாவி ஒரு புஸ்தகம். என்னுடைய மனசே மந்திரசாவி 5 லட்சம் பிரதி வித்திருக்கு. வெற்றி நிச்சயம்னு என்னுடைய புஸ்தகம். அந்த பிரதி நான் வெளியிட்ட புஸ்தகம், என் கம்பெனிலேயே 5 லட்சம் புஸ்தகம் வித்திருக்குது. அப்ப தேடி படிக்க ஆள் இல்லாமே அது 5 லட்சம் பிரதி விற்கும். நான் என் பெருமையை பேசுறதுக்கு சொல்ல வரல. என்ன நினைக்கிறாங்க, முறையா MA PhD doctorate வாங்கினாதான் அறிவாளி, மேடையில் போய் பேசிக்கிட்டு இருந்தா அவன் ஒரு சாதாரணமான ஆளு. சார், இந்த எண்ணம் இன்னைக்கு வந்தது இல்லை சார். மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் வாரியார் சுவாமிகளை டாக்டர் சஞ்சீவி தமிழ்துறை தலைவராக இருக்கும்போது ஒரு முறை பேச கூப்பிட்டார். நான் போயிருக்கேன். அப்போது சாமி பேச்சை கேட்கணும்னு போயிருக்கிறேன். நான் உட்காந்துருக்கிறேன். வாரியார் சாமிக்கு வரவேற்புற டாக்டர் நா சஞ்சீவி சொல்றாரு. என்ன சொன்னார் தெரியுங்களா? ஒரு வார்த்தை, வாரியார் அவர்கள் நல்ல பேச்சாளர், ஆனால் தெருக்களிலும் உபன்யாச மேடைகளிலும் பேசிக்கொண்டிருக்கிறவர். அவரை பல்கலைக்கழகத்தில் மாணவர்களுக்கு அறிவாளிகளுக்கு மத்தியில் பேராசிரியர்கள் மத்தியில் பேசுவதற்கு அழைத்திருக்கிறோம். இது கோயில் மேடை அல்ல, ஒரு பல்கலைக்கழகம் என்பதை அவருக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். Is it not an insult? வாரியாருக்கு சொல்றாரு, இது கோயில் மேடை அல்ல, பல்கலைக்கழகம் என்பதை அவருக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். இப்படி வாரியார் உட்கார்ந்தவர் இப்படி நிமிர்ந்து அப்படி ஒரு பார்வை பார்த்தார். 3 நாள் பேசினார் முத்தமிழ்னு சொல்லி. அது புஸ்தகமாக வந்திருக்குது. வரிக்கு வரி ஆராய்ச்சி, வரிக்கு வரி ஆழமான செய்தி. அப்படியே வியந்து போய் யூனிவர்சிட்டி ஸ்காலர்ஸ்லாம் உட்கார்ந்துருந்தான். 3 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே சஞ்சீவியை குறை சொன்னாங்க, நீங்கள் இப்படி பேசியிருக்கக்கூடாது, எவ்வளோ பெரிய மனிதர், அவர் மேடையில் வச்சுக்கிட்டு இது பல்கலைக்கழகம் என்பதை நினைவூட்டுகிறேன் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னது தப்பு அப்படின்னு. சஞ்சீவியோட பெருந்தன்மை மைக்கு முன்னாடி வந்தார். நான் 3 நாட்களுக்கு முன்பு இது பல்கலைக்கழகம் என்பதை நினைவூட்டுகிறேன் என்ற வார்த்தை தவறுதலான வார்த்தை, மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஏன் வாரியார் பேச்சை கேட்டதுக்கப்புறம் அவர் கடல், அந்த கடலுக்கு முன்னாடி இது ஒன்றும் இல்லை அப்படின்னு நான் தப்பாக சொல்லிட்டேன், இது பல்கலைக்கழகம் என்று நினைவூட்டுகிறேன் என்ற வார்த்தையை நான் சொல்லியிருக்கக்கூடாது, மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னா சஞ்சீவி. இம்மீடியட்டாக வாரியார் சொன்னார், கீரை எங்கே வேணாலும் இருக்கும்பா, சஞ்சீவி எல்லா இடத்துலையும் இருக்காதுப்பான்னார். கீரை எங்கே வேணாலும் இருக்கும்பா, சஞ்சீவி மூலிகை இல்லை, ரேராக தானே கிடைக்கும். ஸோ இது யூனிவர்சிட்டி, இங்கே சஞ்சீவியை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்னாரு. எதுக்கு சொல்ல வரேன், ஒரு சொற்பொழிவாளர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க பாருங்க. ஏன்னா நீ முறையாக படிக்கல, நீ முறையாக வந்து ஆராய்ச்சி PhD பண்ணல, அந்த எண்ணம் ரொம்ப தவறான எண்ணம். இதை ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த உலகத்தில் எல்லாம் தெரிஞ்சவன் எவனும் இல்லை, ஒரு விஷயம். 2, முறையான படிப்பின் மூலம் மட்டும்தான் ஒருவன் ஞானமடைய முடியும் என்பது இல்லை. ரமணருடைய வாழ்க்கையில் அவர் யோக வாசிஷ்டம், அந்த அந்த டெக்னிக்கலான முறையில் ஞானம் அடையலை. ஆனால் அவர் ஞானம் அடைஞ்சதுக்கு அப்புறம் அதையெல்லாம் பல பேர் கிளாஸ் எடுக்கும்போது இப்படி கேட்பார், கரெக்டு கரெக்டு, இந்த ஸ்டேஜ் நான் அவஸ்தையில் அனுபவிச்சது அப்படின்னு. அவர் அடைந்தார், அதன் இலக்கணங்களை பின்பு பயின்றார். ராமகிருஷ்ணர் அப்படித்தான் அடைந்தார், பிறகு அதன் இலக்கணங்கள் என்ன என்று பேசப்பட்டன. அது மாதிரி இந்த உலகத்தில் படிச்சுத்தான் ஒரு இடத்துக்கு வரணுங்கிறது இல்லை, அந்த இடத்துக்கு அவனாவே வந்துருவான். சில பேர் நீங்க பாரு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது, அவன் அந்த இடத்த ரீச் பண்ணிடுவான், அவன் அந்த இடத்தினுடைய எல்லைக்கு போய் சேர்ந்துருவான். இது புரியாம சில பேர் முறையா இவங்க படிக்கல அப்படிங்கிற மாதிரி குறை சொல்லிக்கொண்டு வேறு வகையில் அவர்களை இழித்தும் பழித்தும் பேசுவது தவறு. இன்னொன்னு சொல்லிடுறேன், ஒருத்தருக்கு இருக்கிற அறிவு இருக்குல்ல, அது நமக்கு இருக்காது, நமக்கு இருக்கிற அறிவு அவனுக்கு இருக்காது. இதை புரிஞ்சுக்காம பல பேர் அவன் படிக்காத மடையன் அப்படிங்கிறான். சொல்லாதீங்க. ஒன்னே ஒன்று, நான் காரில் முந்தானியத்து சிவகாசி போயிட்டு சிவகாசிலேருந்து மதுரைக்கு வர்றேன். எதிர்த்தாப்புல ஒரு ஆட்டு கூட்டம். அந்த ஆடு கூட்டமாக ஒரு 200 ஆடு இருக்கும். அப்படியே அப்படி கிராஸ் பண்ணி அந்தாண்ட போகுது. நான் ஒன்று கவனித்தேன், அவன் நின்று அந்த எல்லா ஆட்டையும் அந்த பக்கமாக அப்படி தள்ளிட்டு அப்புறம் அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு ரோடை தாண்டி போகிறார் அந்த ஆடு மேய்க்கிறவர். ஒரு விஷயம் சொல்லட்டுமா? என்கிட்ட இருக்கிற அறிவு ஆடு மேய்க்கிறவருக்கு இருக்காது சில விஷயத்தில். ஆனால் அந்த ஆடு மேய்க்கிறவர்கிட்ட இருக்கிற ஒரு அறிவு எங்கிட்ட கிடையாது. என்ன தெரியுமா? 200 ஆட்டில் எந்த ஆடு மிஸ் ஆனாலும் எந்த ஆடு மிஸ் ஆச்சுன்னு அவருக்கு தெரியும். எங்க 10 எருமையை கொண்டாந்து உங்க முன்னாடி நிறுத்தினா இந்த எருமை என்ன எருமை, அந்த எருமை என்ன எருமைன்னு உங்களுக்கு வித்தியாசம் தெரியுமா? தெரியாது. எல்லா எருமையும் ஒரே மாதிரி தெரியும், எல்லா ஆடும் ஒரே மாதிரி தெரியும். அவன் 200 ஆடுல ஒன்று தொலைஞ்சாலும் அவன் கேட்பான், கொம்பன் எங்க போயிட்டான் அப்படிம்பா. கொம்பன்னு பேர் வச்சிருப்பான். அந்த மூர்க்கனை காணுமே அப்படிம்பா, மூர்க்கன்னு ஒரு ஆட்டுக்கு பேர் வச்சிருப்பான். ஒன்று புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களிடத்தில் இருக்கிற அறிவு அவனிடத்தில் இல்லாதது போல் அவனிடத்தில் இருக்கிற ஒரு நுட்பமான அறிவு உங்களிடத்திலும் இல்லை என்பதை ஒப்புக்கொண்டு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று அவனை மதிக்க பழகுங்கள். கக்கூஸ் கழுவிட்டாப்புல தாழ்ந்தவன் அர்த்தமா? இந்த நாட்டில் உழவு ஓட்டிட்டாப்புல அவன் வந்து தாழ்ந்தவன் அர்த்தமா? அவன் என்ன நான் படித்த படிப்பு படிக்கலையே அப்படின்னு சொல்லி அவனை மட்டமா நினைக்கணுமா? வேண்டாம். அவனிடத்தில் இருக்கிற ஒரு நுட்பமான அறிவு நமக்கு கிடையாது. இந்த மரியாதையை நம்ம செலுத்தணும். படித்தால் மட்டும் போதாது, படிக்காதவர்களுக்கும் அறிவு உண்டு என்பதை புரிந்து கொள்ளுகிற பண்பு நமக்கு வாழ்க்கையில் இருக்க வேண்டும். இதெல்லாம் சாதாரணமான விஷயம் அல்ல. நான் நிறைவா ஒரே ஒரு செய்தியை சொல்லிட்டு அதோடு நான் நிறுத்திடுறேன்.
நீ கொஞ்சம் ஆழமாக யோசிக்கணும். நீங்கள் வள்ளலாருடைய வாழ்க்கையை எடுத்து படித்தா ஒரு சின்ன கன்ஃபியூஷன் எல்லாருக்கும் வரும். ஏன்னா ஆரம்பத்திலெல்லாம் அவர் மதம் சமயம் சார்ந்த நெறிமுறைகள் சார்ந்த சில சிந்தனைகளை முன்வைக்கிறார். ஆனால் பிறகு ஆறாம் திருமுறைக்கு வருகிற போதும் அவருடைய உரைநடை பகுதிக்கு வருகிற போதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறான பல சிந்தனைகளை முன்வைக்கிறார். ஆனால் இந்த நாட்டில் என்னன்னு கேட்டீங்கன்னா பிராண்ட் பண்றது அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்கு. என்ன பிராண்ட் பண்றது? பிராண்டிங். என்ன பிராண்டிங்? வள்ளலார் வந்து ஒரு புரட்சிகரமான கருத்துக்களை முன்வைக்கிறார். ஆனால் அவரை எப்படியாவது நம்ம பழைய அந்த பிராண்ட்ல கொண்டு போய் அவரை சேர்த்துடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவரை என்னென்ன மாதிரி ட்ரை பண்றோம் பாருங்க. அவருடைய புரட்சிகரமான கருத்துக்கள் ரெஜிஸ்டர் ஆகாதபடி இந்த பக்தி உலகத்தினுடைய வழிமுறைகளில் வந்து அதே கேட்டகரியில் அவரை கொண்டு போய் எப்படியாவது ஃபிக்ஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நாம் சில முயற்சி பண்றோம். நாம் முயற்சி பண்றோமோ இல்லையோ, தெளிவான வார்த்தையில சொல்றேன், சிலர் தொடர்ந்து முயற்சி பண்ணுகிறார்கள். அவங்க படிக்கல, அவங்க படிக்க வேண்டியதை படிக்கல. சார், இந்த ஊர்ல தமிழ் தெரிஞ்சவனுக்கே திருவருட்பா தெரியாது, எந்த ஊர்ல இருந்தே வந்திருக்கு தமிழே தெரியாதவனுக்கு திருவருட்பா புரியுமா? நீ டிரான்ஸ்லேஷனை படிச்சுட்டாப்புல உனக்கு 4 பேர் எடுத்து கொடுக்குற பாட்டு தெரியும். சன்மார்க்கியா இருந்து வள்ளலார் யாருன்னு படிச்சாதானே தெரியும். வள்ளற் பெருமான் எழுதுறார் பாருங்க, தன்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னு, ஆச்சார வகைகளை ஒழித்தல். My ultimate aim என்ன? இது ஆச்சாரம் அனுஷ்டானம்னு எதை சொன்னாலும் வள்ளலார் சொல்றார், throw away all this nonsense. அதான் வள்ளலார். நீங்க ஆச்சாரங்கள் மூலமாக மட்டும்தான் கடவுளை அடைய முடியும் என்று வேதமும் ஸ்மிருதியும், அதாவது சுருதியும் ஸ்மிருதியும் ஆச்சாரத்தின் மூலம் மட்டுமே நீ கடவுளை அடைய முடியும் என்று சொன்னபோது இவைகளால் கடவுளை அடைய வேண்டும் என்ற அவசியம் இல்லை, இவை தேவையற்றது என்று சொன்ன புதிய சிந்தனையாளர் வள்ளலார். நமக்கு அது பயமா இருக்கு. இல்லை, இன்னொரு பக்கத்துல வஞ்சனை நடக்குது. நான் ரெண்டையும் எதுக்கு நான் கவலைப்படுற ஆள் இல்லை. ஒரு பக்கம் வஞ்சனை நடக்குது. என்ன, வள்ளலார அப்படி ஒரு புரட்சிகரமான சிந்தனையாளர்னு என்டார்ஸ் பண்ணிட்டா அது சில பேருக்கு சிக்கல். அது அதுக்காக அவருக்கு நாம என்ன நினைக்கிறோம், பாரம்பரியமான இந்த விஷயத்தை பூசணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்ப நான் சொல்ற வார்த்தையை படிச்சு பாருங்க. ஏன்னு கேட்டா, பாதி படித்தால் மட்டும் போதுமா? என்னுடைய கடைசி கேள்வி. நீ பாதி படிச்சுட்டு என்னமோ உளறிக்கிட்டு இருக்கிற, முழுசா எடுத்து படி. வள்ளலார் என்னென்ன கண்டிக்கிறார் பாருங்க. ஆச்சார வகைகளை ஒழித்தல் தன்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பக்கம் 418 அவர் எழுதுறாரு. ஆச்சார வகைகளை ஒழித்தல், எல்லா ஆச்சாரங்களையும் நான் ஒழிக்க போறேன் அப்படின்னார். எனக்கு வேணாம் அப்படின்னார். ஏன்? இன்னென்ன மாதிரி வந்தாதான் முக்தி அடையலாம், இன்னென்ன மாதிரி வந்தாதான் நீ ஞானம் அடையலாம், இன்னென்ன மாதிரி வந்தாதான் மேலே போகலாம். வள்ளலாருக்கு பிடிக்கல.
வள்ளலாருக்கு பிடிக்கல. ட்ரெடிஷனலா இப்படியே சொல்லி அப்ரஸ்ட் அண்ட் சப்ரஸ்ட் பீப்புளை நாம உண்டு பண்ணணும். அவர் எந்த ஊர்ல இருந்தாருன்னு கவனிங்க, வடலூர். அந்த பகுதி எப்படிப்பட்ட பகுதின்னு கொஞ்சம் வரலாற்றை தேடி பாருங்க. அப்ரஸ்ட் அண்ட் சப்ரஸ்ட் பீப்புள் வாழ்ந்த ஊரு. அங்க போன உடனே வள்ளலாருடைய சிந்தனை போக்கு மாறுது. This caste hierarchy, இந்த மேல் வர்ணம் கீழ் வர்ணம் என்று அடுக்கிக் கொண்டே போவது நல்லது அல்ல, ஒருவன் ஞானம் அடைவதற்கு நல்லது அல்ல நினைக்கிறாரு. தன் சிந்தனையை மாத்திக்கிறாரு, தெளிவா எழுதுறாரு. ஆச்சார வகைகளை ஒழித்தல். அதுக்கு என்னென்ன ஆச்சாரம்னு எழுதுறாரு பாருங்க. ஜாதி ஆச்சாரம். இந்த ஜாதிக்கு இதான் ஆச்சாரம்னு சொல்றோம்ல, இதை வள்ளலார் மறுக்கிறாரு. என்னுடைய வேண்டுதல் இதுதான், வள்ளலார் சிலைக்கு கீழே இந்த வாசகத்தை பொறிக்க வேண்டும். ஜாதி ஆச்சாரங்கள் கூடாது என்பது வள்ளலாருடைய கருத்து. வள்ளலாருக்கு சிலை வைப்பது பெரிய விஷயம் அல்ல, வள்ளலார் கருத்தை நிலை வைப்பதுதான் பெரிய விஷயமே ஒழிய வள்ளலாருக்கு சிலை வைப்பது என்பது பெரிய விஷயம் அல்ல. உங்களுக்கு தெரியுமா, வள்ளலாருடைய உடம்பை ஒருத்த மண்ணுல பண்ணி கொண்டு போய் கொடுத்தான் வள்ளலார் பொம்மையை. அவர் என்ன பண்ணார் தெரியுமா, அதை பார்த்துட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சார். அப்படி அந்தாண்டு திரும்பினாரு. கேட்டான் அவன், எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் பொம்மை பண்ணியிருக்கேன், நீங்கள் என்ன என் பொம்மையை பாராட்டல? அதுக்கு அவர் சொன்னார், போட, மண்ணுடம்பை பொன்னுடம்பாக்கும் வித்தை கற்றவன். நான் என்ன பண்றேன், இந்த மண்ணுடம்பை பொன்னுடம்பாக்குகிறேன், நீ என்ன பண்ற, என் பொன்னுடம்பை மண்ணுடம்பாக்குகிற வேலை செய்கிறேன். சிலை வைப்பதற்கு வள்ளலார் எதிரி. தன்னை சிலையில் வைத்து வணங்குவதை வள்ளலார் விரும்பவில்லை. வள்ளலாருக்கு சிலை வைப்பதன் மூலம் வள்ளலாருடைய கருத்தை நாம் அவமதிக்கிறோம். ஏன் தெரியுங்களா? மண்ணுடம்பை பொன்னுடம்பாக்குதல் என் லட்சியம்னாரு. பொன்னுடம்பை கல்லுடம்பாக்குவது இன்றைக்கு நம்முடைய லட்சியமாக மாறி போயிருக்கிறது. படித்தால் மட்டும் போதுமா என்ற கேள்வியில் அரைகுறையாக படித்தால் மட்டும் போதுமா? இதான் என் கேள்வி. முழுமையாக படித்தவர்களை கேட்டுவிட்டு செய்யுங்கள். முழுமையாக படித்தவர்களிடத்தில் சன்மார்க்கத்தை கேட்டுவிட்டு செய்யுங்கள். அரைகுறையாக படித்தவர்கள் எல்லாம் தெரிந்தவர்களைப் போல் பேசிக்கொண்டு அலையாதீர்கள். அவர் என்னென்ன ஆசாரம் கூடாதுங்கிறார் பாருங்க. அதுக்கு அந்த சிலைக்கு கீழே போடு ஜாதி ஆச்சாரம். அடுத்தது குல ஆச்சாரம். இது எங்க குலத்தோட மரபு அப்படின்னா குல ஆச்சாரம். அப்புறம் வர்ணாசிரமம் ஆசிரமாச்சாரம். இல்ல பிரம்மச்சரியம் கிரகஸ்தம் வானப்பிரஸ்தம் எப்படி வேணா எடுத்துக்கோ, ஆசிரம ஆச்சாரம். அடுத்தது லோகாச்சாரம், உலக வழக்கு. அடுத்தது தேசாச்சாரம், இட வழக்கு. அடுத்தது கிரியாச்சாரம். அடுத்தது சமயாச்சாரம். அப்புறம் மத ஆச்சாரம். அப்புறம் மரபு ஆச்சாரம். அப்புறம் கலாச்சாரம். அப்புறம் சாதனாச்சாரம், அந்தாசாரம், சாஸ்திராசாரம். எதுக்கு எடுத்தாலும் ஒரு சாஸ்திரத்தை மேற்கோள் காட்டுறது. அதுல சொல்லியிருக்கு, இதுல சொல்லியிருக்கு, தூக்கி குப்பையில போடுனார் வள்ளலார்.
தூக்கி குப்பையில போடு. ஏன்? இந்த பிறவியிலேயே எல்லோரும் சாகா கலை பெற்று தெய்வ நிலை அடைய முடியும் என்பது வள்ளலாருடைய கோட்பாடு. நீங்கள் உயர்ந்த குலத்தில் பிறந்தால் மட்டும்தான் இறைவனை நெருங்க முடியும் என்பது வேறு நூல்களுடைய கோட்பாடு. அதை எதிர்க்கிறார் வள்ளலார். எது அநியாயத்தை எதை வள்ளலார் எதிர்த்தாரோ அதையே அவர் தலை மீது திணிக்கிற அநியாயம் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இல்லை. ஏனென்றால் அரைகுறையாக படித்தவர்கள் அதை பற்றி பேசுகிறார்கள். முழுமையாக படித்து விட்டு பேசு. ஜாதி ஆச்சாரம், குல ஆச்சாரம், ஆசிரம ஆச்சாரம், லோகாச்சாரம், தேசாச்சாரம், கிரியாச்சாரம், சமய ஆச்சாரம், மத ஆச்சாரம், மரபு ஆச்சாரம், சாஸ்திர ஆச்சாரம். என்கிட்ட சாஸ்திரத்தை மேற்கோள் காட்டாதே அப்படின்னார். அப்ப வள்ளலார்ட்ட கேட்கிறான், ஞானம் அடையிறதுக்கு கடவுளை அடையிறதுக்கு நாங்கள் எந்த புஸ்தகமும் படிக்க வேணாமா? அப்போ எதையாவது மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்க வேணாமா? நாங்கள் எது ஒன்றும் பண்ண வேணாம், ஒன்னே ஒன்று பண்ணு. என்ன? எல்லார்ட்டையும் இரக்கமா இரு. சார் எங்க சார் சொல்றாரு? ஒரே வார்த்தை முடிக்கிறாரு, தயவு ஒன்று மட்டுமே என்னை ஏறாத மேல்நிலை மேல் ஏற்றிற்று. எனக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அடையாளம் காட்டியது தயவு மட்டுமே. சார் நீ இன்னொருத்தன்ட்ட கருணையாயிரு அப்படிங்கிறார். இன்னொருத்தன்ட்ட கருணையா இல்லாம நீ 1000 மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தாலும் உன்னுடைய ஞானம் வேஸ்ட். இன்னொருத்தன்ட்ட இரக்கம் இல்லாம, நீ இன்னொருத்தனை ஒசத்தணுங்கிற நினப்பு இல்லாம, இன்னொருத்தனை தாழ்த்தணுங்கிற வெறியோட இருந்தேன்னா நீ கற்று வைத்திருக்கிற வித்தை அத்தனையும் வேஸ்ட். அந்த படிப்பால் இறைவனை அடைந்தால் முடியாது. அந்த படித்தால் மட்டும் இறைவனை அடைய முடிய போதுமா? போதாது. தயவினால் மட்டுமே இறைவனை அடைய முடியும். நன்றி, வணக்கம்.